ஹலோ எவ்ரி ஒன், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போது லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் நோ கான்டாக்டில் இருக்கீங்க, அதுவும் தேர்ட் பர்சனால் நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படின்னும் பொழுது இந்த ரீடிங் உங்களுக்காக தான். ஸோ இதில் வந்து ஒரு ரெண்டு கேள்வியை நம்ம டீப்பாக கேட்டு இந்த ரீடிங்கை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் பர்சனோட கரண்ட் எனர்ஜி எப்படி இருக்குது, நெக்ஸ்ட் அவங்க எடுக்கக்கூடிய ஸ்டெப் எப்படி இருக்க போகுது அப்படின்ற இந்த கேள்வியோட யூனிவர்ஸ் கிட்ட அந்த சின்ன ப்ரேயரை வச்சுட்டு இந்த ரெண்டு கேள்விகளுக்கும் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியரான ஒரு ஆன்சரை கொடுங்க யூனிவர்ஸ் அப்படின்ற அந்த ப்ரேயரை வச்சுட்டு இந்த ரீடிங்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ யூனிவர்ஸ் கிட்ட வச்சா ரெண்டு கேள்விகளில் முதல் கேள்வியான உங்கள் பர்சனோட எனர்ஜி எப்படி இருக்குது, உங்கள் பர்சனோட நேமை நீங்கள் டீப்பாக இன்ஹேல் பண்ணுங்கள். நினைக்கும் பொழுது உங்களுடைய ப்ரீத் வந்து நல்லா இன்ஹேல் பண்ணி யூனிவர்ஸ் கூட கனெக்ட் ஆகி உங்களுடைய கேள்விகளை யூனிவர்ஸ் கிட்ட வைங்க. இந்த ரீடிங் கண்டிப்பாக உங்களுக்கு ரெசனேட் ஆகும். இந்த ரீடிங் ரெசனேட் ஆகலைன்னா கண்டிப்பாக இதை பார்க்க வேண்டாம். ஸ்லோவாக ரொம்ப கிளியரான ஒரு எனர்ஜியோடு நம்ம இந்த ரீடிங்கை நம்ம எடுக்கலாம். ஸோ காம் அண்ட் பீஸ்ஃபுல்லான எனர்ஜியோட இந்த ரீடிங்கை பார்க்கலாம். ஸோ உங்கள் பர்சனோட கரண்ட் எனர்ஜி என்னவாக இருக்குது, இந்த யூனிவர்ஸ் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய கைடன்ஸ் அண்ட் ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன, என்ன மாதிரியான கைடன்ஸை யூனிவர்ஸ் தராங்க, உங்கள் பர்சனோட கரண்ட் எனர்ஜி என்னவாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கும்பொழுது அட்ராக்ஷன் இருக்குது. முதல்ல உங்கள் பர்சனுக்கு உங்கள் மேலே ஒரு அட்ராக்ஷன் இருக்குது. கண்டிப்பாக அது ரைட் டைமில் வெளியாகும். இப்போது ஒரு நோ கான்டாக்டில் தான் இருக்கீங்க, தேர்ட் பர்சனால் நீங்கள் நோ கான்டாக்டில் தான் இருக்கீங்க. ஆனாலும் அவங்களுக்கு முழுமையான அந்த உங்களை விட்டு விலகி போகலை, அந்த அட்ராக்ஷன் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. உங்கள் மேலே இன்னுமே அவங்களுக்கு காதல் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ ரொமான்ஸ் நெக்ஸ்ட்டு பார்க்கும்பொழுது கூட அந்த ரொமான்ஸ் சர்ப்ரைஸ் எல்லாம் பண் பண்ணணும் தான் ஆசையாக இருக்குது. அவங்களுக்கும் உங்கள் மேலே காதல் இருக்குது. ஆனால் ஏன் இந்த நோ கான்டாக்ட் நடந்துச்சு, ஏன் இந்த லவ்ல வந்து இந்த பிரிவினை வந்துச்சு அப்படின்னு நம்ம சுச்சுவேஷன் டெக்கை வச்சு பார்க்கலாம். சாக்ரிஃபைஸ் சாக்ரிஃபைஸ் சொல்லும்பொழுது love may come with sacrifice அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Willing to get up. So ஏதோ ஒரு விஷயத்துக்காக அவங்க சாக்ரிஃபை பண்ணியிருக்காங்க. உங்கள் லவ்வை வந்து அவங்க தியாகம் பண்ணியிருக்காங்க, காதலை தியாகம் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் காதல் அவங்களுக்கு இருக்குது. எதுக்காக அவங்க வந்து இந்த விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க, ஏன் என்ன நடந்துச்சு, எதுக்காக இதை வந்து ஹைட் பண்ணுறாங்க, அந்த எனர்ஜியை வந்து ஏன் ஹைட் பண்ணுறாங்க? நல்லா தானே இருந்துச்சு காதல், நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, ரெண்டு பேருக்கும் ரொமான்ஸ் ரொமான்ஸ் லவ் எல்லாமே இருக்கே, ஒரு புரிதலோட போன காதல் ஏன் வந்து சாக்ரிஃபைல போய் முடிஞ்சிருக்கு, ஏன் வந்து அவங்களுக்கு வந்து இந்த காதலை இழக்கிற அளவுக்கு என்ன நடந்துருச்சு அவங்க வாழ்க்கையில்? அவங்க எனர்ஜி பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு பரவாயில்ல, யாருக்காகவோ மற்றவங்கள ச மற்றவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக என்னுடைய காதலை நான் விட்டு கொடுத்தா கூட பரவாயில்லை அப்படின்ற அந்த தாட்குள்ளே இருக்குது. ஆனாலும் அவங்களுக்கு உங்கள் மேலே அட்ராக்ஷன் இருக்குது, ரொமான்ஸ் இருக்குது. ஆனால் சாக்ரிஃபை பண்ணணும் அப்படின்ற கட்டாயத்தின் பேரில் தான் இப்போ உங்கள் கூட அவங்க நோ கான்டாக்டில் இருக்காங்க. ஸோ அந்த ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு யாரையும் சந்தோஷப்படுத்தணும், ஒன்று குடும்பத்தில் இருக்கிறவங்கள சந்தோஷப்படுத்தணும், அல்லது ஏதோ ஒரு கட்டாயத்தின் பேரில் தான் இந்த காதல் வேண்டாம் நம்மளுக்கு அப்படின்ற அந்த தாட் அவங்களுக்குள்ளே வந்திருக்கு. Sword and rose, sword and ரோஸ்ன்னு சொல்லும்போது சரியான முடிவு அவங்களுக்கு எடுக்க தெரியல. ரோஸ் பிக் பண்ணுறதா இல்லைன்னா ஸ்வாடை பிக் பண்ணுறதா, கிளாரிட்டியான ஒரு தாட்ஸே இல்லை. ஸோ ப்ரொடெக்ஷன், எதையோ ஒரு வந்து அவங்க ப்ரொடெக்ட் பண்ணோன்னே நான் நினைக்கிறாங்க. டிட்டர்மினேஷன் ரொம்ப வந்து மற்றவங்கள ப்ரொடெக்ட் பண்ணணும், என் காதலால் நான் மற்றவங்கள வந்து காயப்படுத்திடக்கூடாது, என்னுடைய சுயநலத்தால் என்னை குடும்பத்தாரையோ ஆர் என்னை குடும்பத்தை சேர்ந்தவங்களையோ நான் காயப்படுத்திடக்கூடாது அப்படின்ற அந்த தாட் ரொம்ப வந்து அவங்களுக்குள்ளே இருக்குது. உங்களை பிக் பண்ணுறதா அல்லது ஃபேமிலியை பிக் பண்ணுறதா அப்படின்ற அந்த தாட் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸ்வாட்ஸ் அண்ட் ரோஸ்னும் பொழுது ரோஸ்னால் ஒரு அழகான பூ, ஸ்வாடுன்னும் பொழுது கத்தி. ஸோ உங்களை பிக் பண்ணால் அந்த கத்தி வந்து அவங்கள கூட ஹர்ட் பண்ணலாம், அல்லது ஃபேமிலியை பிக் பண்ணால் அழகான இந்த ரோஸ் அந்த காதலை வந்து அவங்க விட்டுருவாங்க. ஸோ ஏதோ ஒரு மேனிப்புலேஷன்ஸ்குள்ளேயே இருக்குது. அவங்க வந்து சாக்ரிஃபை பண்ணோன்னே இந்த காதலை அவங்க வந்து உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்க. அந்த ஏன் நோ கான்டாக்ட்ஸில் இருக்காங்கன்னா இதனால தான். ஏதோ ஒரு மன உளைச்சல்லையே போயிட்டுருக்கு. ஃபேமிலியை பிக் பண்ணோன்னு இருக்காங்களா, அல்லது வந்து அவங்களுடைய கரியரை பிக் பண்ணோன்றதுக்காக இப்போ இந்த லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் வேணான்னு நினைக்கிறாங்களா, அல்லது ஏதோ யாருக்காக யாருக்காக வந்து இவங்கள இவங்களே வந்து காயப்படுத்திக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். So girl with a snake இதில் பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியுது ஒரு டாமினேட்டிங்கான ஒரு கேர்ள் எனர்ஜி வந்து இருக்குது. ஒன்று அவங்க அக்காவாக இருக்கலாம், அல்லது அம்மாவாக இருக்கலாம், கூட பழகுற ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ், அல்லது பாய்னும் பொழுதும் பாய் அந்த பையன் கூட ஒரு ஃப்ரெண்டாக இருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி, ஒரு பெண் எனர்ஜி வந்து ஒரு ஃபெமினன் எனர்ஜி வந்து இதில் நம்மளுக்கு தெரியுது. ஒரு பாய்ஸ்னஸ் எனர்ஜியாக இருக்குது, ஒரு டாக்ஸிக்கான ஒரு எனர்ஜியாக இருக்குது. ஸோ அவங்க சொல்கிறத இவங்க கேட்குறாங்களா அப்படின்ற அந்த தாட்டை இப்போ நம்மளுக்கு வருது. ஒரு கிளியரன்ஸ் கார்டாக நம்ம எடுத்து பார்க்கலாம். ஸோ கிளியரன்ஸ் கார்டில் நம்மளுக்கு வரக்கூடிய எனர்ஜி என்னவாக இருக்குன்னா not today. So ஏதோ ஒரு அவாய்ட்னஸ், நான் இன்னைக்கு பேச மாட்டேன், அவங்களும் அவங்களே வந்து ஒரு கட்டுப்பாடுக்குள்ளே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. Avoiding conversation, not dealing, still upset. Still அப்செட்டுன்னும் பொழுது ஏதோ ஒரு விஷயம் இந்த ஃபெமினன் எனர்ஜி பண்ணக்கூடிய விஷயத்தால தான் அவங்க அப்செட்டில் இருக்காங்க.
அது வந்து அவங்க ஃபேமிலியாக கூட இருக்கலாம், ஃபேமிலியில் இருக்க சிஸ்டர்ஸாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், கசின்ஸாக இருக்கலாம், கூட பழகுற ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். ஏதோ ஒரு எனர்ஜி வந்து இங்கே டாக்ஸிக்காக இருக்குது. இந்த டாக்ஸிக் எனர்ஜியால் தான் அவங்க வந்து இந்த கா நமக்கு லவ்வே இல்லைன்னா கூட பரவாயில்ல, மற்றவங்கள நம்ம ஹர்ட் பண்ணக்கூடாது, மற்றவங்களுக்கு மற்றவங்க வந்து நம்மளை வந்து இவ்வளோ நம்புகிறாங்க, நம்ம அந்த நம்பிக்கையை காப்பாற்றணும் அப்படின்ற அந்த சென்டிமெண்டல் இமோஷன்ஸ்குள்ளே போயிட்டுருக்காங்க. அந்த சென்டிமெண்டல் இமோஷன்ஸால் அவங்க வந்து இப்போ எதை சூஸ் பண்ணுறதுனே தெரியாத ஒரு நிலையில் இருக்காங்க. அந்த கிளாரிட்டியான மைண்டே இல்லை. ஃபஸ்ட்டு அட்ராக்ஷன் இருக்குது, ரொமான்ஸ் இருக்குது, உங்களையும் பிடிச்சிருக்கு, குடும்பத்தையும் பிடிச்சிருக்கு, என்ன பண்ணுறதுனே தெரியல, ஹார்ட் ப்ரோக்கன். ஸோ அவங்க இதயமும் இப்போ டீப்பாக ஹர்ட் ஆகி தான் இருக்குது. அவங்களும் சஃபர் பண்ணி பிரேக்கப்பில் தான் இருக்காங்க. ஸோ பிரேக்கப் அப்படின்ற அந்த சூழ்நிலைக்குள்ளே தான் அந்த எனர்ஜி போயிட்டுருக்கு. ஸோ ஏன்னா அந்த லவ் அண்ட் ரொமான்ஸையும் அவங்களால பிக் பண்ண முடியல. சாக்ரிஃபைஸ் சொல்லிட்டு என் குடும்பத்துக்காகவோ அல்லது என் படிப்புக்காகவோ என்னுடைய வேலைக்காகவோ என்ன நான் வந்து வேர்த்தியாக ஃபீல் பண்ணுறதுக்காகவோ நான் இதை சாக்ரிஃபை பண்ணுறேன் அப்படின்ற அந்த ஹார்ட் ப்ரோக்கனுக்குள்ளே தான் போயிருக்கு. இதில் வந்து நிறைய மேனிப்புலேஷன்ஸ் வந்து இந்த டாக்ஸிக் எனர்ஜி வந்து இருக்குது. அது வந்து ஒரு கேர்ளோட எனர்ஜியாக தான் இருக்குது. ஸோ அடுத்ததாக நம்ம அடுத்த கட்ட நிகழ்வு அடுத்த கட்ட நிகழ்வு என்னவாக, உங்களோட பர்சனோட நிகழ்வு என்னவாக இருக்க போகுது? அவங்களுடைய கிளியர் மைண்டாக அவங்களுக்கு வந்து வேலை செஞ்சு உங்களை பிக் பண்ணுவாங்களா, அல்லது என்ன தான் அவங்களுடைய ஸ்டெப், அடுத்த கட்ட ஸ்டெப் என்னவாக இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அடு அடுத்த கட்ட நிகழ்வுக்கு அவங்க என்னத்தை என்ன பண்ண போகிறாங்க? ஏன் இவ்வளோ கன்ஃபியூஷன் இருக்குது அவங்களுக்கு? ஒன்று லவ்வை பிக் பண்ணும், இல்லைன்னா ஃபேமிலியை பிக் பண்ணும். உங்களுக்கு வந்து ஒரு க்ளோஷரை குத்துட்டு ஓகே இதுக்கு மேலே என்னால் இந்த ரிலேஷன்ஷிப்பில் கண்டினியூ பண்ண முடியாது, நீ உன் வாழ்க்கையை பாரு, சாரின்னு சொல்லி ஒரு க்ளோஷரை கொடுக்கணும். அல்லது அவங்க ஃபேமிலி கிட்ட சாரி என்னால் வந்து இவங்களை விட்டுட்டு வந்து உங்கள் கூட இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த போல்டான டிசிஷன்ஸ் ஏன் எடுக்க வை எடுத்து வைக்க மாட்டேன்றாங்க? அவங்களும் ஹார்ட் பிரேக் ஆகியிருக்காங்க, காதலையும் விட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க, உங்களையும் கஷ்டப்படுத்துகிறாங்க, அவங்களையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த தெளிவான முடிவு எடுப்பாங்களா? அவங்களுடைய அவங்களுடைய நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னவாக இருக்க போகுது? ஸோ அவங்களுக்கான கார்டாக வரது பார்த்திங்கன்னா த பிளேஃபுல். இப்பயுமே அவங்க தெளிவான முடிவுலலாம் எடுக்க மாட்டாங்க. ஸோ தெளிவான முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்காது. ஸோ கிளியரன்ஸ் கார்டாக என்ன வருதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ கிளியரன்ஸ் கார்டாக நம்மளுக்கு வரது கம்பேரிசன்.
Moment to moment. So comparison சொல்லும்போது அவங்க மனசுக்குள்ளேயே ஒன்றை வச்சு ஒன்றை கம்பேர் பண்ணிகிட்டே இருக்காங்க. உங்களை சூஸ் பண்ண இதே மாதிரி தான் ரோஸ் அண்ட் ஸ்வாட் மாதிரியே தான் இந்த பேம்பு ஸ்டிக்கும் இவ்வளோ பெரிய மரம், மரம்ன்றது ஒரு பெரிய ஃபேமிலியை நம்ம பார்க்கலாம். பேம்பு ஸ்டிக்குன்னும் பொழுது ஒரு தனி நபரை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த டோட்டல் ஃபேமிலியை வச்சு உங்களை கம்பேர் பண்ணுறாங்களா, இல்லைன்னா உங்களை வச்சு இந்த டோட்டல் ஃபேமிலியை கம்பேர் பண்ணுறாங்களான்னு தெரியல. மூமெண்ட் டு மூமெண்ட் அவங்க மனசுக்குள்ளே அதே தான் போயிட்டுருக்கு. இவங்க வந்து உங்களுக்கு ப்ராப்பரான க்ளோஷரே கொடுக்க மாட்டாங்க. உங்களை வந்து ஒரு விதமான ஒரு பைத்தியக்கார தனத்துக்குள்ளேயே கூட்டிகிட்டு போவாங்க. அந்த எப்படி சொல்கிறது, ஒரு ப்ராப்பர் க்ளோஷர் கொடுக்கலன்னா நம்ம வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம், ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம். ஆனால் அவங்க வருவாங்க வருவாங்கன்னு சொல்லி நம்மளை நம்மளே ஏமாற்றிட்டு இருப்போம். அவங்களும் வந்து ஒரு நாள் வந்து ஒரு சிக்னல் கொடுப்பாங்க, ஒரு நல்ல சிக்னல் கொடுப்பாங்க பாசிட்டிவாக. இன்னொரு நாள் வந்து ஒரு பேட் சிக்னல் கொடுப்பாங்க நெகட்டிவாக. ஸோ இவங்க இவங்க வந்து இந்த அந்த அவங்களுக்குள்ளேயே அந்த ஒரு ப்ளூமிங் வரணும், அந்த ஃப்ளவரிங் வரணும். அது வர வரைக்குமே நீங்கள் வந்து ஒரு மென்டலாக வந்து எக்ஸாஸ்ட் ஆகிடுவீங்க. ஸ்லோ டவுன் பண்ணுங்கள். இப்போதைக்கு வந்து நீங்கள் எதையுமே பெருசாக எடுத்துக்காதீங்க. ஒரு அஞ்சு வருஷம் நாங்கள் லவ் பண்ணோம், பத்து வருஷம் லவ் பண்ணோம், எங்களுக்குள்ளே இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் போயிட்டுருக்கு. அவங்க வந்து சரியான ஒரு க்ளோஷரே கொடுக்க மாட்டேன்றாங்க, சரி சரியான பதிலே கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னீங்கன்னா, ஸோ அவங்க கம்பேர் பண்ணுறதுலேயே பாருங்கள். இதை இது ஒரு பெரிய ஃபேமிலி, இதை கொண்டு வந்து உங்கள் சிங்கிள் பர்சன் கூட கம்பேர் பண்ணிங்கன்னா யார் ஜெயிப்பாங்க? ஃபேமிலி தான் இங்கே ஜெயிக்கும். அவங்க மனசு அதே மாதிரி தான் ஒவ்வொரு மூமெண்ட்லேயும் அவங்க வந்து அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்குள்ளே இருந்தே அந்த புரிதல் வந்தால் மட்டும்தான் உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. ஸோ நீங்கள் வெயிட் பண்ணுறதுனா வெயிட் பண்ணுங்க, பட் இப்போதைக்கு ஸ்லோ டவுன் பண்ணுங்க. டெசிஷன்ஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக எடுக்காதீங்க, பொறுமையாக இருங்க. உங்களால் இவ்வளோ நாள் வரைக்கும் வெயிட் பண்ண முடிஞ்சோன்னா பண்ணுங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, மூவ் ஆன் பண்ணுறதுக்கான க்ளோஷராக அவங்க கொடுக்க மாட்டாங்க. உங்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த மென்டல் எக்ஸாஸ்டிங் ஸ்டேஜுக்கு உங்களை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு ஒரே ஒரு கிளியரன்ஸ் கார்டு மட்டும் எடுத்துட்டு இந்த ரீடிங்கை முடிப்போம். ஸோ ப்ராப்பராக கைடன்ஸ் கொடுங்கன்னு நம்ம யூனிவர்ஸ் கிட்ட கேட்டிருக்கோம். ஸோ யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு பதில் என்ன? இதெல்லாம் நம்மளுக்கு புரியுது, இதெல்லாம் எனக்கு தெரியுது, ஆனால் என்னுடைய காதல் வாழ்க்கையில் நான் என்ன தான் பண்ணணும்? இதே மாதிரி க்ளோஷரே கொடுக்காம என்னை வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு நிலையிலேயே வச்சிட்டு இருக்காங்களே இவங்க, என்னை விடவும் மாட்டேன்றாங்க, என் கூட வந்து சேரவும் மாட்டேன்றாங்க, என்ன தான் இவங்க நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற அந்த கேள்விக்கு பதிலாக யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய செய்தி என்ன, என்ன கிளியரன்ஸ் வருதுன்னு நம்ம பார்க்கலாம். கில்ட்டு, திரும்பவும் கில்ட்டு தான். நீங்கள் வந்து நினைக்கிறீங்க, ஸோ நம்ம விட்டுடலாம், இந்த ரிலேஷன்ஷிப் நம்மளுக்கு வேண்டாம், நம்ம போயிடலாம்னு நினைக்கிறீங்க. பட் நெக்ஸ்ட் செகண்டே என்ன ஆகுதுன்னா, ஐயோ நம்ம போயிட்டோன்னா திரும்பி வந்து திரும்பி வ வந்துட்டாங்கன்னா நம்ம வேற ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோன்னா நம்ம கில்ட்டுக்குள்ளே போயிடுவோமே, நம்ம மனசு வந்து நம்ம நம்மளே வந்து நம்ம மனசை வந்து காயப்படுத்திப்போமே, இந்த காதலை நம்மளே உடச்சிடுவோமே அப்படின்ற அந்த கில்ட்குள்ளே போயிடுறீங்க. நீங்களே உங்களே நீங்களே ஏமாற்றிக்கிறீங்க. ஸோ அந்த நீர் வந்து இப்போ கலங்கி இருக்குது. கலங்கின நீர் வந்து கொஞ்சம் தெளிவாகட்டும், கொஞ்சம் வந்து செட்டில் டவுன் ஆகட்டும். இப்போதைக்கு எந்த டெசிஷனும் எடுக்காதீங்க. ஏன்னா அந்த பர்சனே ரொம்ப மெஸ்ஸியான மூடில் இருக்காங்க, மெஸ்ஸியான மைண்ட் செட்டில் இருக்காங்க. ஒரு சைல்டிஷ் பிஹேவியர்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு குழந்தைக்கு வந்து முடிவெடுக்கிற தன்மையே இருக்காது. ஒரு கரெக்ட் இதுதான், சரி இதுதான் அப்படின்ற தன்மையே இருக்காது. அதே மாதிரி தான் இப்போ இருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களை வந்து கில்ட்டுக்குள்ளே தள்ளிக்காதீங்க. ஒரு விஷயம் நடக்குதுன்னும் பொழுது நம்ம என்னால் தான் இது நடந்துச்சு, நான் இதை வந்து இன்னும் நல்லா பெட்டராக ஹேண்டில் பண்ணியிருக்கலாம் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. உங்கள் மைண்டை வந்து கிளியராக வச்சுக்கோங்க. எது இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்ற அந்த தாட்குள்ளே போங்க. ப்ராப்பரான க்ளோஷர் வருதா அல்லது நெக்ஸ்ட் பிகினிங் வருதா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். என்ன தான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் நிகழ்வு, அவங்களோட நிகழ்வு என்னவாக இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்ப்போம். கிளியரன்ஸ் கார்டில் நம்ம பார்க்கலாம். ஸோ இதையும் எடுத்து வச்சு பார்ப்போம். ஸோ மொராலிட்டி மொராலிட்டி அடுத்ததா ஸோ ஒரு டோட்டாலிட்டி, மொராலிட்டி இப்படின்னே கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரு ஃபுல்லாக அவங்க நீங்களும் உங்களை குழப்பிட்டு இருப்பீங்க. இது மாதிரி தாவி தாவி தான் இதை பார்த்தாலே தெரியும். அப்படியே இது ஸ்விங்கில் போகிற மாதிரி தான் போயிட்டு போயிட்டு வர ரிலேஷன்ஷிப்பாக தான் இருக்கும். ஒரு ஸ்டேபிளான ரிலேஷன்ஷிப்பாக கண்டிப்பாக இருக்காது. யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய இந்த சிக்னலை பாருங்கள், இந்த சைனை பாருங்கள். ஸோ இது வந்து ஒரு ஸ்விங் மாதிரி போயிட்டு போயிட்டு வரக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப்பாக தான் இருக்கும். ஸோ நீங்களே டிசைட் பண்ணுங்கள். Thank you.